பாருங்க, அந்த லெவலுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டு பாருங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க.
I don't ever slow up, no I don't take I got
इससे कम वाला दिखाऊं?
ना ना, इसको ही लेगा, इसको commodity है।
no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
19,800।
I don't ever slow up, no I don't take I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't.
Vende teninda card VIP meesakaran viewers ने सलाम कट subscribe करें।
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Vip meesakaran. இப்போ என்னத்தை பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஃபுல்லாக டிஜே லைட்டு, டிஜேனாலே A to Z பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரையும் அப்படி 7 நாளில் பார்த்தீங்கன்னா 6 நாள் வேலை செஞ்சு துள்ளு குதிச்சு இது பண்ணணும். அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு நாள் வந்தோடனே அப்படியே டிஜேவை போட்டு துள்ளி குதிச்சு அப்படியே டான்ஸ் ஆட வேண்டியதுதாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
I have many kind of items in DJs and in club. I have every kind of item and branding is JBL, Dixon, Nokia. I have every kind of amplifier and I have many kinds of lights like club lights and DJ lights and moon lights. Every purpose of lights I have. You see this one. This one is a par light. This one is 300, and you can operate red color, green color, blue color.
Bhai Sahab only 300.
Only 300 rupees per 7.
கித்தனா colour அந்த 7 colour. இப்போ பார்த்துங்க, உங்களுக்கு டிஜே லைட்டு ஃபர்ஸ்ட் அப்படியே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
Yes.
வெறும் 300 ரூபாய் 7 கலர் பாருங்க. பார்க்குறப்பயே ப்ரீமியமாக இருக்கு. நீங்கள் சும்மா வீட்டில் ஒரு சின்ன ஸ்பீக்கரை போட்டு விட்டு இந்த லைட்டை வச்சா கூட அவ்வளோ மஜாவாக இருக்குங்க உங்களுக்கு. பார்த்துங்க, அதுலேயே ப்ரீமியமாக அப்படியே அதை பாருங்க மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. ரிமோட்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க.
And this
பாய் சாப் ஓ கித்தனா பிரைஸ் है भाई साहब?
400.
400 ओनली। भाई साहब इसमें लाइट क्या है बड़ा होता है,
ये बड़ा होता है 7 कलर से,
7 कलर है। कितना अंदर है एलईडी इसमें?
डबल है इसमें 6 LED, इसमें 12 LED।
பாத்தீங்கன்னா அதுல 12 LED வந்துருதுங்க. உங்களுக்கு 400 ரூபாய் கிடைக்குது. பாய் சாப் ரிமோட் சேஞ்ச் கரோ பாய் சாப். பாருங்க, கலர்லாம் வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் 100 ரூபாய் ஏறக்குள்ள அந்த லெவலுக்கு பிரீமியமா ஒரு லுக்ல வந்துருதுங்க. உங்களுக்கு லைட்டும் அதிகமா வந்துருதுங்க.
This one is 1000.
Only 1000.
Yes,
भाई साहब इसमें வாரண்டி பில் रहा इधर 6 month का வாரண்டி.
6 month warranty.
பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாயில உங்களுக்கு டிஜே ஃபீல் லைட்ல உங்களுக்கு வந்துருதுங்க. பாத்துங்க, அந்த லெவலுக்கு குவாலிட்டி தரமா இருக்கு. இப்போ எல்இடிலாம் பாத்தீங்கன்னா அந்த லெவலுக்கு இதுல அதிகமா இருக்குங்க. பாத்துங்க, 1000 ரூபாய் வருது. பாய் சாப் इसमें ரீட்டைல் பிரைஸ் नहीं है, सब लोग होलसेल है।
सब होलसेल प्राइस है।
भाई साहब होलसेल बोलेगा तो कितना मिनिमम परचेज करना बनता है? என்ன சொல்றாங்கன்னா 8 பீஸ் நீங்க எடுக்க வேண்டியதா இருக்குங்க. 8 பீஸ் போதும் உங்களுக்கு மினிமம் ஆர்டருக்கு. இப்போ இதை பாருங்க, 1450ன்னு சொல்லிருக்காங்க. பாய் சாப் இஸ்மே வாரண்டி பில் சார்.
सब में 6 मंथ वारंटी है।
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு 6 மாசம் வாரண்டிங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா கலரும் அவைலபிளா இருக்கு. பாய் சாப் இஸ்மே ரிமோட் பி அவைலபிள்.
नहीं, इसमें रिमोट नहीं होता, इसमें पीछे डिस्प्ले होती है, इसमें चेंज।
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ரிமோட் வராதுங்க, உங்களுக்கு பின்னாடியே டிஸ்பிளே வந்துருது. அதுலயே பட்டன் டைப் பார்த்தீங்கன்னா 3-4 ஆப்ஷனுக்கு உங்களுக்கு கிடைச்சிருதுங்க.
This is a rotating light,
பாத்துங்க, இது நல்லா உங்களுக்கு 360 இதுல உங்களுக்கு வந்து ரொட்டேட் பண்ணுதுங்க.
all 7 colours,
பாத்தீங்கன்னா 7 கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதுலயும் உங்களுக்கு பாய் சாப் 6 மந்த் வாரண்டி.
6 month warranty है।
பாய் சாப் 6000 ஒன்லி.
6000. यस।
பாத்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு உங்களுக்கு இவ்வளவு ஒரு பிரீமியம் ரேஞ்சில் கிடைக்குது. பைசா ஸ்டாண்டர்ட் லைட் தான் இவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. பாத்துங்க, அந்த அளவுக்கு மெட்டீரியலுங்க. பைசா எடுத்துக்கலாங்க, நீங்க பாத்துங்க. இதுல
ये
இப்போ இதை பாருங்க, உங்களுக்கு 6500 ரூபாய் வருதுங்க இது. இப்போ இந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டர் வரையும் அடிக்குங்க லாங். இது உங்களுக்கு பாத்துங்க, இது உங்களுக்கு 10,000 ரூபாய் வருதுங்க. இப்போ இதே உங்களுக்கு ஒன்று ஒன்று இருக்கு பாருங்க இந்த இடத்துல, அது வந்து உங்களுக்கு 8500 ரூபாய் வருதுங்க. இப்போ பாருங்க, பாக்குறப்ப அவ்வளோ ஒரு பிரீமியமா இருக்கு பாருங்க. லேசர்னா அப்படியே ஒரு டிஜேனா இதுதான் முறையா இருக்கும். பாத்துங்க, அந்த லெவலுக்கு பாக்குறப்பயே ஒரு லுக்கை நீங்க ஃபீல் பண்ண முடியும்.
in this laser, 2 laser, 1 flicker and all are beam.
இப்போ பாருங்க, 2 லேசர் அதுலயே வந்துருது. ஆல் இன் ஒன் போல வந்துருதுங்க.
3 in 1.
3 in 1 ஃபுல்லாவே வந்துருது உங்களுக்கு. பைசா உஸ்மே பிரைஸ் கித்தனா ஹை?
8000.
ஒன்லி 8000. பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேசரும் வந்துருதுங்க, கலரும் அடிக்குதுங்க, எல்லாமே 3 வெரைட்டியா உங்களுக்கு இருக்கு பாருங்க. அந்த இதுலயும் உங்களுக்கு வெறும் 8000 ரூபாய்க்கு வருதுங்க.
It's a 16 head beam plus 2 laser plus 2 flicker.
இப்போ பாருங்க, அதுல 16 LED light வந்துரும். ரெண்டு ஒரு இதுல இருந்து வந்துருதுங்க. இதோ பெரிய சுத்துது பாருங்க, அந்த லெவலுக்கு ஃபேன்சியா இருக்கு. பைசா உஸ்மே பிரைஸ் கித்தனா ஹை?
22,000.
22,000. பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வைக்கணும்னா அதுக்கு செட் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு. பைசா கித்தனா கிலோமீட்டர் தக் ஒரு லைட் தரேன்?
Half an kilometer.
Half kilometre. பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் உங்களுக்கு லைட்டு நல்லா அடிக்குங்க. हाँ भाई साहब, वो कौन सा वेराइटी है भाई साहब?
It's a 6 head laser, 6 head beam, spider, laser and flicker.
பாருங்க, உங்களுக்கு இதுலயே உங்களுக்கு 6 இன் பிளஸ் 1 வந்துருதுங்க உங்களுக்கு. அதுலயே சுத்துறதும் பாத்துங்க, அது பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும். அதுல லேசரும் வந்துருதுங்க இதுல கீழே பாத்துங்க. பாய் சாப் உஸ்மே பிரைஸ் கித்தனா பாய் சாப்?
21,000.
இப்போ பாத்தீங்கன்னா இது 21,000க்கு வருதுங்க. பாய் சாப் இஸ்மே ஏக் பீஸ் பி பக்கட் சட்டு और दो பீஸ் பக்கட் மந்த.
8 pieces.
அப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் அதிகமாகக்குள்ள சிங்கிள் பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாங்க.
இப்போ இதெல்லாம் பாருங்க, லேசருங்க ஃபுல்லாக ஹலன் வாக்கர் அந்த மியூசிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளப் பார்ட்டியாக இருக்கட்டும், பெரிய பெரிய ப்ரோக்ராம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இதை போட்டு வச்சுக்கலாங்க. நீங்கள் வீட்டில் கூட ஃபேன்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை வச்சுக்கலாம். அந்த லெவலுக்கு ஃபேன்சியாக இருக்கும். பைசா ஓ கே பைசா போல்தோ.
1 kilometre range,
பாருங்க, 1 கிலோமீட்டர் இப்போ வரையும் இந்த லேசர் போகுங்க.
30 point
இப்போ பார்த்தீங்கன்னா 30 பாயிண்ட் வருது.
and 7000 rate.
பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் ரேட்டு வருது. பைசா இஸ்மே ஏ கலர் லேசரு, ஓ दूसरा கலர் भी अवेलेबल है.
सिंगल कलर है and other piece red and other piece
இப்போ இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர். இப்போ பார்த்தீங்கன்னா அதர் பீஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள், ஓ भी சிங்கிள் ஆயேகா.
सिंगल आएगा रेड में एंड सिंगल आएगा ब्लू में।
ஆ ஓகே பாய் சார்.
और इसको आप स्टिल भी कर सकते हो, फोटो स्टिल भी कर सकते हो,
இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ஸ்டீல்லையும் இது கிடைக்குங்க.
180 डिग्री पे मूव भी हो जाएगा।
இப்போ எல்லாமே அது உங்களுக்கு அந்த அளவுக்கு மூவிலையும் வந்துடும். உங்களுக்கு கிட்ட பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. பார்த்துங்க, அந்த லெவலுக்கு ஸ்டீலில் வந்துடுது உங்களுக்கு ஃபுல்லாகவே. லேசரும் நல்லா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துருங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பார்ட்டிக்கு வச்சுக்கலாங்க. ஃபோர் லைட்டு இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் லைட்டு இது சொல்கிறாங்க. பாய் சாப், इसमें பிரைஸ் ஒன்லி 21,000.
यस
பாத்துங்க, அந்த லெவல். भाई साहब, इतनी सस्ता से ऑनलाइन में देखेंगे तो 50,000 60,000 ऐसा आ रहे, உங்களுக்கு 21,000 सर दे रहे।
सर, वो भी मेरे से ही तो लेके बेचेंगे ना ले जाके, तो फिर हम तो अपना होलसेल रेट दे रहे हैं ना, आगे जाके रिटेल में बिकता तो कॉस्टली तो होगा ही होगा आइटम।
हाँ ठीक है ठीक है ठीक है ठीक है भाई साहब. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தான் மெயின் வந்து இங்க எல்லாமே டீலர்ல ஹோல்சேல்ல இருக்கிறதுனால இவ்வளவு ஒரு கம்மியா தர முடியுது. ஏன்னா இவங்க கிட்ட தான் பாத்தீங்கன்னா அமேசானா இருக்கட்டும், பிளிப்கார்டா இருக்கட்டும், ஆன்லைனுக்கு போகுது. அதுதான் உங்க கைக்கு வரக்குள்ள அவ்வளவு ரேட்டா இருக்குங்க. நீங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இவ்வளவு ஒரு கம்மியான ரேட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்துங்க லேசரும் வந்துருது, எல்லா குவாலிட்டியும் வந்துருதுங்க. இதெல்லாம் ஹை லெவல் பார்ட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். 21,000 மட்டும்தாங்க. இப்போ இதை பாருங்க, உங்களுக்கு இதுலயும் அதே போல சேமா வந்து பைசா கோன்ஸ் ஐட்டமே பைசா laser.
One laser and all are beams.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹாலர் பீம்ஸ் வந்துருது. பைசா உஸ்கா லைட் கா நேம் क्या है?
झोपड़ी
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஜோப்படின்னு இதை பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு ஃபேன்சியா இருக்கு. பைசா इसमें பிரைஸ் கித்னா है பைசா?
and branding Nokia,
இப்போ பாத்துங்க, பிராண்டட் நோக்கியான்னு வந்துருதுங்க.
price 8500.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி 8500.
Yes,
பாத்துங்க, இதை பார்த்தீங்கன்னா 8500 ரூபாய் தாங்க வருது. பைசா इसमें लेसर कितना दूर जाएगा?
There's no mercy in this world, just hunger
half an kilometre.
Half kilometre जाएगा, इतना कम price का.
thirsty persons in different versions. Each new update, that shit worsens.
பாத்துங்க, அந்த லெவலுக்கு குவாலிட்டியா இருக்குங்க.
Why?
பாத்துங்க, இப்போ material எல்லாமே பாருங்க, தரமா இப்போ உங்களுக்கு தெரியும்.
Pull back the curtain and you'll see the different vermin.
வெறும் 8500 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
We all have different burdens that all seem to cause disturbance.
Spider,
Yo, so do me a favor, don't treat me like a
இப்போ பாருங்க பைசா, உன் லைட் கா name spider.
it's a spider light,
neighbor. Don't need the different flavors of your problems just to savor.
பாத்துங்க, இதான் spider லைட்டுங்க.
200 metre range,
I've got my own issues, I need a comb to get through.
இப்போ பாத்தீங்கன்னா 200 metre வரையும் உங்களுக்கு light அடிக்குங்க.
Don't
Rupees पर
Only 5000. பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா பைசா இஸ்மே கித்தனா பீஸ் பக்கம் வந்து 4 பீஸ்.
4.
இப்போ நீங்கள் உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. பைசா மினிமம் போலேகா तो 20,000 का इधर मिक्स करके परचेज कर सकते हैं छोटा बजट के लिए.
हाँ, 15 to 20,000.
இப்போ பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20,000 வரையும் இங்கே சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து லேக்ஸ் கணக்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, பார்க்குறப்பயே அவ்வளோ ஒரு மஜாவா இருக்குதுங்க. மஜாப்பா மஜாப்பா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துங்க. அந்த லெவலுக்கு தரமா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கே வைக்கலாங்க, அந்த லெவலுக்கு இருக்கும். இப்போ திருவிழாவா கோயிலில் நடத்துறதுக்கா இருக்கட்டும், எல்லாமே டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்குங்க. அந்த லெவலுக்கு ஃபேன்சியாக மாறிட்டே இருக்கு. ஃபேன்சியான பொருள் வந்துட்டே இருக்கு. பைசா உஸ்கா நாம் கே பைசா?
4 head laser multi colour,
இப்போ பார்த்தீங்கன்னா 4 ஹெட்லைட்டர் மல்டி கலருன்னு இருக்காங்க. பைசா
1 head में 7 कलर्स हैं।
பார்த்தீங்கன்னா ஒரு லேசர்லேயே 7 கலர் வருதுங்க.
1 watt laser
இப்போ பார்த்தீங்கன்னா 1 வாட்ஸ் லேசர்ன்னு இருக்காங்க.
14,500.
ஒன்லி 4500 ரூபா மட்டும்தாங்க. பாத்துங்க, அந்த லெவலுக்கு தரமா இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஊர்ல கச்சேரி வைக்கிறதுக்கெல்லாம் போட்டீங்கன்னா ஊருக்கு அங்க களை கட்டுங்க, உங்க ஊருக்கு தனி பேரே வருங்க. இப்போ இதை பாருங்க உங்களுக்கு பைசா உஸ்கா நாம் கே பைசா?
6 head laser,
பாத்தீங்கன்னா 6 லேசர் இருக்காங்க. 6 இது உங்களுக்கு வந்துருதுங்க.
1 head 7 colour,
பாத்தீங்கன்னா அதே தான் உங்களுக்கு சேமா வந்துருதுங்க. ஒரு லேசர்ல 7 கலர் வந்துருதுங்க.
1 watt
1 what வந்துருதுங்க. அதுல
24,000
ஒன்லி 24,000. பாத்தீங்கன்னா வெறும் 24,000 ரூபாயில பாருங்க. பைசா இஸ்மே லைட்டுக்கு கித்தனை கிலோமீட்டர் ஜாயேகா?
kilometre.
1 kilometre வரையும் அடிக்கிங்க. பாருங்க, அந்த லெவலுக்கு ஃபேன்சியா இருக்குங்க. பாருங்க மேல அந்த லெவலுக்கு ஃபேன்சியா அப்படியே எப்படி அடிக்குது பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துல இருந்து பார்க்கக்குள்ள அப்படி நம்மளுக்கே கண்ணு பறிக்குதுங்க அப்படியே. இப்போ இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒரு டிஜே எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதை பாருங்க, இதுலயே நீங்க ஹலன் வாக்கர் எல்லாமே அந்த லெவலுக்கு ப்ரோக்ராம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இது இந்த மெட்டீரியல் தான் ஃபுல்லா உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பார்த்துங்க. பைசா இஸ்மே கித்தனை से स्टार्टिंग हो रहा है वो?
ये 2800 की है, 2800.
ओनली 2800. भाई साहब इसमें ही वारंटी मिलता है. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு வாரண்டி கிடைச்சிருக்குங்க. भाई साहब इसमें अंदर पानी डालना मंते कौन सा மெட்டீரியல் யூஸ் करना मंते?
केमिकल होगा 300 पर लीटर,
இப்போ பாத்துங்க, இதுல உங்களுக்கு ஃபெவிகல் வந்துருதுங்க. ஜே லிக்விட்னு வந்துரு பாருங்க, ஜேபிஎம்னு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாய் இங்க வருது உங்களுக்கு. 1 லிட்டர் வந்துருதுங்க உங்களுக்கு. பாத்துங்க, அப்ப பாருங்க உங்களுக்கு எம்ஆர்பி 1000 ரூபாய்க்கு வருதுங்க.
300।
இங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இப்போ இதுல பாருங்க, சின்ன சைஸும் இருக்கு, உங்களுக்கு பெரிய சைஸும் இருக்கு. உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சு ஏறுங்க.
They won't find a trace
sir वो दूसरा आइटम क्या क्या मिलेगा इधर साउंड का?
अब हम दिखाएंगे साउंड। हाँ, मेरे पास सारी वैरायटी होगी जेपीएम ब्रांडिंग पे।
ठीक है बस सर। இப்போ பாருங்க, உங்க ஜேபிஎம் பிராண்ட்லயே ஃபுல்லாவே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருதுங்க. பாருங்க, இப்போ ஃபுல்லாக வெரைட்டி நம்ம காட்டணும்னா காட்டிக்கிட்டே இருக்கலாம். பைசா உள்ள குடன் பி பூரா ஸ்டாக் ஊப்பர் பி.
हाँ, वो तो ये तो डिस्प्लेज होती हैं, ठीक है।
இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்கும் இடம் சின்னதாக இருக்கிறதுனால இங்கே இப்படி வச்சிருக்காங்க. மீதி எல்லாமே குடோன்ல ஸ்டாக்காக இருக்குங்க.
ये 55 वाट का है,
இப்போ பாருங்க, இதில் உங்களுக்கு 55 வாட்ஸ் வந்துருதுங்க.
1600।
ஒன்லி 1600. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபா மட்டும்தாங்க உங்களுக்கு. பார்த்துங்க பாய் சாப், ஓ கித்தனா வாட்ஸ் பாய் சாப்?
ये 4000 वाट है,
பாருங்க, இது உங்களுக்கு 4000 வாட்ஸ் வந்துருதுங்க.
28,000।
ஒன்லி 28,000.
यस,
பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு. பாய் சாப், इसमें वारंटी कितना है?
सब में 1 ईयर है।
1 இயர், 6 மந்த் नहीं है.
हाँ, नहीं नहीं, 1 year 1 year 1 year 1 year.
லைட்டுக்கு 6 month. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் எல்லாத்துக்கும் உங்களுக்கு 6 மாதம், இதுக்கு எல்லாமே ஒரு வருஷம் வந்துருதுங்க.
4500 वाट,
இப்போ நெக்ஸ்ட் பார்த்துங்க, இதில் உங்களுக்கு 4500 ரூபா வாட்ஸ் வந்துருது உங்களுக்கு.
30,000, 30,000,
அது 30,000த்துக்கு வந்துருதுங்க உங்களுக்கு.
5000 वाट,
இப்போ பாருங்க, அதில் டிஜேன்னு போட்டு 5000 வாட்ஸ் வந்துருதுங்க.
34,000,
34,000 ரூபாய் வருதுங்க.
6000 वाट,
இப்போ பாருங்க, 6000 வாட்ஸ்
38,000,
38,000 ரூபாய் வந்துருதுங்க.
2500 वाट, 8 zone, 8 with mixer,
பாருங்க, 25,000 வாட்ஸ். கித்தனா பைசா? ah okay. Price கித்தனா paisa?
2500 watt with mixer, price है 24,000।
ah பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் வருது உங்களுக்கு 25,000 வாட்ஸுங்க.
4000 watt with mixer, price है 28,000।
இப்போ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,000 ரூபாய் வருது பார்த்துங்க.
4500 watt with mixer, price है आपका 31,000।
இப்போ பார்த்துங்க, அது 31,000 வருதுங்க.
ये combo offer, combo offer, 1 amplifier JPM 4000 watt, 1 mixer JPM and 2 JPM box double 15 2000 watt and 2 bass.
ठीक है भाई साहब, ठीक है, okay, ठीक है, ठीक है, Okay भाई साहब, कितना है?
Combo price 90,000.
இப்போ பாருங்க, உங்களுக்கு ஜேபிஎம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு 4000 வாட்ஸ் வந்துருதுங்க. இப்போ உங்களுக்கு இதுவும் ஒரு அட்டாச்சாக வந்துருது. இதே போல் பைசா ஒரு 2000 வாட்ஸ்க்கு ஸ்பீக்கர் தோ ஆயேகா.
Bass
பாருங்க, பேஸ்லயும் உங்களுக்கு ஃபுல்லா பேக்கேஜில் இருக்குங்க. இதுவும் ரெண்டும் வந்துருங்க. ஒன்லி 90,000 ரியல் டிஜிஎம் கா செட்டு பூரா इधर मिल रहा है भाई साहब.
90 JPM brand.
டெஸ்ட் செக் कर सकते.
हाँ, टेस्टिंग।
பாருங்க, அந்த லெவலுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டு பாருங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்துங்க, ஃபுல்லாக நம்ம பார்த்துருப்போம். இதுலேயே பார்க்கணும், ஏகப்பட்ட வெரைட்டி பார்க்கலாங்க. இப்போ இதுலேயே டைம் ஆயிடுச்சு பாருங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் இங்கே இருக்குங்க. ஸ்பீக்கர் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக கம்பெனிலேருந்து வந்துடுதுங்க, உங்களுக்கு பிராண்டடாக வந்துடுதுங்க. இப்போ ஐட்டத்தெல்லாம் பாருங்க, லைட்டெல்லாம் நம்ம ஆஃப் பண்ணியே காக்குறோம். பார்க்குறப்ப உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும் பாருங்க. எல்லாம் உங்களுக்கு 400 ரூபாய் 300 ரூபாய் ரேஞ்சில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு இதுலேயே கிடைக்குதுங்க. காட்டணும்னா ஏகப்பட்டது காட்டலாங்க. பாருங்க பாருங்க, ஃபுல் வெரைட்டி இதுலேயே இருக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு லைட்டு அந்த இதெல்லாம் போட்டு ஃபயர் ஆகுறத பைசா. ஓகே, ஃபயர் ஒர்க் இதுலேயே பாருங்க.
फायर वर्क्स है। ये देखो,
இந்த சின்னதும் அவைலபிளாக இருக்கு உங்களுக்கு.
ये पेपर ब्लास्टर है।
இப்போ அது பேப்பர் பிளாஸ்ட், அது எல்லாமே A to Z உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஜே செட்லேருந்து ஃபுல்லாகவே கிடைச்சிருது. பைசா ஒரு ரோல் படா பி சைஸ் பே ஆத்தா ஓ இஸ்மே எல்லாமே உங்களுக்கு பெரிய சைஸாகவே கிடைக்குதுங்க.
हाँ, वो बड़ा साइज में भी
இதில் பாருங்க எவ்வளோ வெரைட்டி. நம்ம லைட் செட் போட்டு பார்த்துருந்தோம். எல்லாம் உங்களுக்கு கம்மியான ரேட்லேருந்து ஹை ரேஞ்ச் வரையுமே எல்லாமே கிடைக்குதுங்க. பாருங்க, பார்க்குறப்பயே வந்து அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா இது வீட்டில் கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ரியல் டிஜே ஃபீலிங் கண்டிப்பாக வரும். அதிலே பாருங்கள் உங்களுக்கு மைக்கு, ஒய்ஃபை, அதுலேயே ஆம்பிளிஃபயர்லேயே ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள் அவ்வளவும் கனெக்ட் பண்ணுற இது எல்லாமே உங்களுக்கு செட்டாக வந்துருங்க. இப்போ இதில் பாருங்கள், முக்கியமாக டிஜேக்கு வந்து யூஸ் பண்ணுறதுங்க. ஃபுல்லாக பாருங்கள், அவ்வளோ மைக் செட்டு வந்து நீங்கள் போட்டு இதில் இது பண்ணிக்கலாம். கண்ட்ரோலும் சூப்பராக பண்ணிக்கலாங்க. அந்த லெவலுக்கு ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். காட்டணும்னா ஏகப்பட்டது காட்டிக்கிட்டே இருக்கலாம். வெரைட்டிஸ் பாருங்க, அவ்வளோ இது இருக்கு பாருங்க. இது பாருங்க, சின்ன சைஸ்லேருந்தே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. கண்ட்ரோல் பண்ணுறது பார்த்துங்க.
1600,
ஒன்லி 1600, 1600 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏகப்பட்ட
1600।
இப்போ பார்த்துங்க, காட்டணும்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இவங்க வந்து மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுனால இவங்க ஒரு லோ ப்ரைஸாக இவ்வளோ தான் தர முடியுது. இவங்க கிட்ட ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவ்வளோ